ஆடு கோழி மீன் காடை கௌதாரி இதுல இருக்க பேர் பாச பூரா தனித்தனியா தனித்தனியா கலட்டி வறுக்க வேண்டியதை வறுத்து பொறிக்க வேண்டியதை பொறிச்சு தொக்கா வைக்க வேண்டியதை தொக்கு தொக்கா வச்சிருக்கேன் பாருங்க அக்கா அனா அனா ஈர விட்டு விட்டு அந்த வீட்லயும் போய் மூணு நாளா சாப்பிட்டோமே அதுக்கு பேரு சாப்பாடாய அது போய் சாப்பாடா ஏ அங்க போய் அந்த சாப்பாடு தீங்கு போகலாம் எவராச்சும் கட்டி அது குத்து குளம் ஜெயம் போய் கையிட்ட இருக்கா கையிட்டாரு

உன் பாடிய என்ன பண்ணிருப்போ பணக்கார வீட்டு பிள்ளையா பார்த்து லவ் விட்டு இருப்பேன் அவன் ஆளுகளை வச்சு என்ன கட்டியிருப்பா இல்லேனா பஸ் ஸ்டாண்ட்ல யாராவது பொண்ணு பைய வச்சிட்டு இருக்க பைய பொடி ஓடி இருப்பேன் ஊர் ஜனமே கூடி மொத்தம் மொத்திருக்க

பயங்கரமான ஆள் யாரியே போகமா கொஞ்சம் வழி கொடுக்கமா சாப்ப மாதிரி கொஞ்சோண்டு சாப்பிடு சாப்பிடுமா எனக்கு கொஞ்சம் ஊத்தம் சொல்லுமா நீ பிரி சாப்பிடுவியா பாபாடு

கூட திருவிழா நடக்க போகுது அந்த விழாவுக்கு பெரியவர் வந்து எங்களை கௌரவிக்க வேணும்னு என்னோட ஆசை அந்த நாளை வா. இந்த ஜென்மத்தில் ஜனிச்சும் பிரயோஜனம் இல்லை அவ்வளவு அற்புதமான நாளாக்கம் திருவிழா மட்டுமல்ல கூட உங்களோட ஸ்பெஷலும் உண்டு அவசியம் அங்கோட்டு வரும் சரி சரி

இவங்க இவங்கள தூண்லயும் இருப்பாங்க துரும்பலயும் இருப்பாங்க தூணு அத விடுற இப்போ இந்த வாரம் மூணு நாள் அந்த வீட்ல இருந்தாச்சா ஆமா மூணு நாள் இந்த வீட்ல இருந்தாச்சா நாளைக்கு வந்து என்ன பண்றது அதுக்கு அதுக்கு அதுக்கா மில்ல படுத்து தூங்க சொல்றியா இல்ல கார்ல படுத்து தூங்க சொல்றியா இல்ல பிளாட்ஃபார்ம்ல படுத்து உருள சொல்றியா 5 நிமிஷம் லேட்டா போனா அவகத்ரா 5 நிமிஷம் லேட்டா போனா இவகத்ரா அதுக்கு தான் அந்த ஒரு நாள் ஏன் பிரிக்கிறே கேக்குறேன் நான் சொல்றது நல்லா கேளுங்கயா சிவகாமி அம்மா வீட்ல ஒரு மூணு நாள் முடிஞ்சா முடிஞ்சிரு அப்படியே பார்வதி அம்மா வீட்ல ஒரு மூணு நாள் முடிஞ்சா நான் சொல்றது நல்லா கவனமா நின்னு கேளுங்க

உனக்கு இங்க வரணும் சரிடா என்னங்க டிபன் ஆர்டர் பண்ணிருக்கேன் இங்கதான் சாப்பிடணும் பெரிய பிளேயர்மா நல்லா விளையாண்டு கோச் மானு தே காப்பறது என்ன பண்டிக்குலயே இருந்தோ

பாஸ்போர்ட் விசலமன் ஃபாரின் கலைய வச்சானே அச்சோ காலையில இருந்து உள்ள ஹோட்டல் ஒண்ணு ஓடாம் சுத்திட்டு கே என்ன விஷயம் என்ன விஷயம் வந்து உனக்கு என்னடா உனக்கு வேணும் பேட்டரி வாங்கிட்டு போடா போட எடது கால் போடா ஜான்சன் இنا பா நம்ம ஃபாரின் பட் ஃபாரின் பட் இன்னொரு பட்ரி கொண்டு வந்து உள்ள விட்டு போனே அவன் எப்ப பாரு ரூம் கதை திறந்துக்கிட்ட காஞ்சி பூச்சி காஞ்சி பூச்சின்னு கட்டிட்டு இருக்கான் அவன் பேசுறது எனக்கு புரியல நான் பேசுறது அவங்களுக்கு புரியல ஒன்னையும் பத்து பத்து நாள் அந்த பக்கம் ஆலைய காணும் ஒழுங்கு மரியாதையா ரூம கால பண்ணிட்டு ஓடி போயிரு எனக்கு வார விளனாலும் பரவாயில்லை நீ ஆள ஒரு சாமி எங்க இருக்காங்க இந்த ரூம்ல தான் இருக்காங்க கூப்பிட்டு சீக்கிரம் கிளம்பியா என்ன இந்த கத்து கத்திட்டு போறேன் அம்மணி வேற அழுகுது மேடம் மேடம் நோ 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 கிரையிங் இன் இந்தியா யூ கிரையிங் ஐ எம் ஃபெயிலிங் யூ டோன்ட் வரி ஐ சால்வ் யுவர் ப்ராப்ளம் யூ நோ இன் மை ஏரியா பிக் தாரா இஸ் தேர்

ஜெர்மன்ல வாச தெளிச்சு கோலமா போட்டிருந்தா சான்சனு சான்சனு நீ ரொம்ப காலி பண்றியா அந்த நாய் செல்லப்பா ஐயா பழைய போயிடா நானும் போக போகலன்னு அடிச்சு போடுவேன் என்ன அடிப்பீங்களா கண்டிப்பா அப்ப கிளம்பிக்கடா தமிழ் இங்கிலீஷ் எல்லாம் போய் வெளியில் சொல்லு பாக்குறானுங்க அபாத்தி செய்து வரும் நான் மாட கூடலீ மீனாட்சி என்ற பெய உனக்கு பெருதுக்கு பாட்ட பத்தியா எப்படிப்பட்ட ஆள் பட்ட ஆளு அது வரைக்கும் தாங்க அன்பெல்லாம் ஆமா பாட்டி வந்தானே பளியேன்னு கட் பண்ணிரும் ஆமா பெருசு உன்னை என்ன ஒரே நேரையெல்லாம் வச்சிருக்கே ஆமா பரேடி ஓவர் ஆல் நூ பண்ணற விடுங்க பங்காளி இத போய் ஒரு பெருசா சா பச்சிகிட்டுங்க வாட் நேம் கம்பி லோரா லோரா roll <laughs> drink mm, yeah you want <laughs> good good domini good do <laughs> take this yes Cheers. music music you want yeah, uh? yeah. <laughs> அம்டி அம்டி லோரா கண் அம்மா அம்மாடி கண்குட்டி கண்குட்டி பாரின் கண்குட்டி வட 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 ஒண்ணாரு அது பித்து ஓடும்போ அதனால தூக்கி இருக்கு தலை தூக்கு தலை தூக்கு

கே அதே மாதிரி அந்த கால தூக்கி என் கால மேல வச்சுக்கா இந்த காலம் இங்க வச்சுட்டு பாத்ரூம் போராட்டம் கொஞ்சம் காஸ்ட்லி பாத்ரூம்

உனக்கில்டா அவளுக்கு ஐயோ… போயிட்டா இருக்குதா அய்யோ செத்து போயிட்டா ஐயோ யாரு மத்தபில்லையோ ஊட்டியில வந்து பட்டையை போட்டாளே தகவல் சொல்லி அனுப்புறானா உங்க அப்பா தான் எல்லாம் எங்க இருக்கிறார் கூட தெரியாது கண்டுகுட்டி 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 ஒரு சாரி சரத்துல எல்லாம் உங்களை எரிப்பாங்களா புரைப்பாங்களா சாமி அவன் சாரி கிடைக்கட்டா இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா உன் சாரி கார கிட்ட சேப்பாங்களானா ஆனா பரதேசி நீ தாண்ட உன் சாரி சங்கத்துக்கு தலைவா எந்த படம் போதுமா இந்த கொஞ்சம் வேணுமா

ியா பே முடிச்சுக்கானா என்ன பண்ணையே வேண்டியா ஐயோ மர்டர்